kovilpatti அருகே ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவரை சுற்றி வளைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தி தப்பியோடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். நடராஜபுரம் ராஜகோபால் காலனியை சேர்ந்த ஞானப்பிரகாசம் உழவர் சந்தை அருகே உள்ள ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் ஞானப்பிரகாசத்தை சுற்றி வளைத்து அரிவாளால் அவரது தலை, கழுத்து, கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டினர். ஞானப்பிரகாசத்தின் அலறல் சத்தம் கேட்டு அருகே டீக்கடை வைத்துள்ள ஞானப்பிரகாசத்தின் உறவினர் புனிதமேரி தடுக்க வந்துள்ளார். அவரையும் அந்த கும்பல் அவரது கைகளில் சரமாரியாக வெட்டி கீழே தள்ளிவிட்டு தப்பியோடியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த கோவில்பட்டி போலீசார் ஞானப்பிரகாசத்தையும் புனிதமேரியையும் மீட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் தப்பி ஓடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆட்டோ ஸ்டாண்டில் கார் பார்க்கிங் செய்ய வந்த நபருக்கும் ஞானப்பிரகாசத்துக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு கொலைவெறி தாக்குதலுக்கு காரணம் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.